பொன்னும் துயிரும் முத்தும் மன்னிய மாமலை பயந்த காமருமணியும் இடைப்பட செய்யவாயினும் தொடர் புலர்ந்து அறிவிலை நங்கலம் அமைக்குங்காலை ஒரு வழி தோன்றியாங்கு என்று சங்ககால புராண நூற்று பாடல் ஒன்று எனக்கு இந்த நேரத்தில் நினைவு வருகிறது. சான்றோர்கள் ஒன்று சேர முடியாது, அவர்களுக்கு வெவ்வேறு பணிகள் இருக்கலாம். ஆனால் அறிவிலை நங்கலம் அமைக்கும் காலை ஒரு வழி தோன்றியாங்கு என்று ஒரு ஓமையை சொன்னான் ஒரு அழகான புலவன். மலையிலே மணி கிடைக்கின்றது, ஆழ்கடலிலே முத்து கிடைக்கின்றது. பொன்னும் துகிரும் முத்தும் மன்னிய மாமலை பயந்த காமருமணியும் தூரங்களால் அதிகமாக இடைவெளி கொண்டது. நாம் பலவற்றை துறந்து வாழ்வதற்கு முடியாது. எனவேதான் துறவிகளை ரொம்ப பாராட்டுறோம். என்ன காரணம் என்றால் அது செய்ய முடியாத காரியம். நம்மால் பலவற்றை துறக்க முடியவில்லை, இல்லை பலவற்றை மறக்கவே முடியவில்லை. நாம் எங்கே துறப்பது? ஏன் துறவிகளை பாராட்டுகிறோம் என்றால், ஒரு அறிஞன் அழகாக சுருக்கமாக சொல்லுகிறான், இந்த உலகம் நம்மை துறந்துவிடும் என்பதை தெரிந்து அந்த உலகத்தையே முன்னால் துறந்து விடுகின்றவர்கள் தான் துறவிகள். நம்மால் துறக்க முடியாது. உப்பு குறைந்தால் உடனே பெருங்குரல். சாப்பிட்ற சாப்பாட்டுல ஒரு சிறு இன்பத்தை நம்மால் இழக்க முடியல. சராசரி தினமும் உப்பு போட்டு சாப்பிடுகிறோமே, இன்று கொஞ்சம் குறைந்தால் என்ன என்று எண்ணுகின்ற பழக்கம் நமக்கு கிடையாது. நாம் அனுபவிப்பதில் எள்ளளவும் குறையக்கூடாது என்று அனுபவிப்பதிலேயே துய்ப்பதிலேயே நம்ம ஆசைப்படுகிறோமே தவிர துறப்பதற்கு நமக்கு மனம் வருவதே கிடையாது இந்த வாழ்க்கையில. அதனால்தான் திருவள்ளுவர் துணை துறந்தார் பெருமை துணைக்கூறேன் என்று சொன்னார். அவங்களுடைய பெருமை சொல்லவே முடியாது. அப்படி என்ன முற்பட்டால் இறந்தாக எண்ணிக்கொண்டது என்றால் உலகம் நம்மை துறக்கும் என்பதை முன்னாடியே தெரிந்து கொள்கின்றவர்கள் துறவியாக போய்விடுகிறார். அதனால்தான் அவர்களை வழிபடுகிறோம். ஆண்டவனை அடைய கூட அந்த துறவிகள் தொடர்பு நமக்கு தேவை. ஒரு பாடல் உங்களுக்கு எல்லாம் தெரிஞ்சிடும். இந்த விரைவில் தீயினன் என்ற பாடலை ஆண்டவனை அடைய வேண்டுமானால் அவனோடு உறவு கொள்ள வேண்டும் என்று அழகாக நாவுக்கரசர் பாடுகிறார். விரைவில் தீயினன் பாலில் படு நெய்போல் மறைய நின்றுளான் மாமணி சோதியான் உறவு கோல் நட்டு உணர்வு கையிற்றினால் முருக வாங்கி கடைய முன்னிற்குமே என்று சொல்லிவிடுவார். அழகான கருத்து தான். அதுல ஒரு சிறப்பான என்னவென்றால், உங்களுக்கெல்லாம் தெரியும், பெண்களுக்கு பால் தெரியும், பாலுக்குள்ளேதான் இருக்கிறது நெய் என்பதும் தெரியும். ஆனால் உரைமோர் என்று ஒன்று வேண்டியிருக்கிறது. கையில் இருக்கிறது, மத்து இருக்கிறது, பானை இருக்கிறது, தயிரும் இருக்கிறது. ஆனால் கடைந்திருப்பதற்கு என்ன வேண்டும் என்றால் உரைமோர் ஊற்றினால்தான் அது மாறும், உரை ஊற்றினால்தான் மாறும். அதுபோல நம்முடைய வாழ்க்கை இயல்பு நிலையிலேயே நம்மை மாற்ற வேண்டுமானால், இந்த இயல்பு இருக்கிற நில மனத்தை உளத்தை வாழ்க்கையை மாற்ற வேண்டுமானால் ஒரு குரு வந்து நம்ம மாற்றுகிறார். எப்படி உரைமோர் இருந்து மோரை மாற்றுகிறதோ அது போல நம்ம வாழ்வோடு கலப்பதற்கு ஒரு குரு வருகிறார். குரு எப்படி வருகிறார் என்றால் நம்முடைய இயல்பான வாழ்க்கையிலே காணுகின்ற தவறுகளை எல்லாம் திருத்துவதற்கு வருகிறார். குரு இல்லாதது ஞானத்தை பொறுத்தவரை யாருக்கு போய் என்ன சார் குரு வேணுமான்னு போய் நம்ம கல்லூரி மாணவர் கேட்கிறார். என்ன நோட்ஸ் யுகம் வாத்தியார் தேவையில்லை, நோட்ஸ்ல படிக்கிறோம் பார், நோட்ஸ்லையும் டவுட் வந்து நல்லா செய்வேன் அப்படின்னா திருவள்ளுவரே சொல்லியிருக்கார் சார், வாத்தியார் விட்டுட்டு அவர் சொன்னார் கசடாரா கற்கின்றார். கசடாரா ஒன்றை தெரிந்து கொள்ள வேண்டுமானால் கண்டிப்பா ஒலிப்பிழையை இப்ப நோட்ஸ் படிப்பார்கள், பொருளை புரிந்து கொள்ளலாம். ஒளிப்படியை யார் மாற்றுவது என்றால் அது நேராக வாத்தியார் காதலை கேட்டு நீ தப்பா உச்சரிக்கிறேன் என்று சொல்ல வேண்டும். ஆக வாத்தியார் இல்லாம ஒண்ணுமே கிடையாது. எனவே குரு இல்லாதது ஒன்றுமே கிடையாது. எனவேதான் குருவாய் அருவாய் என்று பாடிய அருணகிரி பெருமான் குருவாய் வருவாய் அருள்வாய் என்று கடைசியில் வேண்டினார். எனவே அப்படி நமக்கு வந்து வைத்திருக்கின்ற நம்முடைய இந்த ஆசிரமத்தினுடைய குப்புதாஸ் சுவாமிகள் இத்தனை பேருக்கும் வழிகாட்டுகிறார். அதில் பெண்களுக்கு இவ்வளவு ஞான வாய்ப்பை கொடுக்கின்ற ஒரு ஆசிரமமாக இருப்பதனால ரொம்ப தனித்த முறையிலே வாழ்த்துவோம். ஏன்னா இன்றைக்கு பெண்களை இப்படி ஞான வழியிலே பார்க்க முடியவில்லை, வெவ்வேறு நிலையிலே பார்க்கிறோம். இப்படி ஞானத்தையும் பெறுவதற்கு பெண்கள் இங்கு வருகிறார்கள், நிரம்ப உபதேசம் பெறுகிறார்கள் என்பதை என்னவன். எனக்கு நான் பேச நேரம் இல்லை, இருந்தாலும் கூட நகைச்சுவையாக சொல்கிறேன். நேர்கொண்ட பார்வை இன்றைய பெண்களுக்கு என்று சொல்கிறார். அது ஜவுளி கடையை பார்த்தா நேர்கொண்ட பார்வையாகத்தான் இருக்கும். ரொம்ப பேர் அப்படிதான் பார்க்கிறார்களே தவிர உண்மையிலே சொல்கிறேன், அவர்கள் சொன்னார்களே மெய்ப்பொருள் சிந்தனை என்பது தலைப்பட்டார் தீர துறந்தார் என்று சொன்னார் திருவள்ளுவர். மயங்கி வலைப்பட்டார் மற்ற என்று இழியாக சொல்கிறார். ரொம்ப பேர் குடும்பத்துக்குள்ளே வாழ்கின்றவர்கள் எல்லாம் அவர்களுக்கு சமமாக ஆக முடியாது. தீர துறந்தார், தலைப்பட்டார். மனிதர்கள் தலைப்படும் மனிதர் யார் என்றால் ஆண்டவனை காண வேண்டும் என்பது மட்டுமல்ல, தேட வேண்டும் என்பது மட்டுமல்ல, அடைய வேண்டும் என்ற ஆனந்தத்தை தேடிக்கொண்டு நடக்கின்ற துறவிகள் அனைத்தையும் துறந்து கொண்டு போகிறார், விட்டு செல்கிறார். அப்படி போகின்ற பொழுது அந்த துறவிகளை பின்பற்றுவதற்கு இல்லத்தில் இருக்கின்றவர்களுக்கு மனம் வருமா? பெண்களுக்கு மனம் வருமா என்றால் மனம் வரும். அவர்களுக்கும் ஞான வாழ்க்கை உண்டு என்பதை இந்த நூற்றாண்டிலே இங்கே இருக்கிற நம்முடைய ஆசிரமத்தில் இருக்கின்ற மெய்யன்பர்களாக இருக்கின்ற அன்பர்களைப் போல நீங்களும் மெய்யன்பர்களாக இருந்து அந்த ஞானோபதேசம் பெறுகிறீர்கள் என்று நினைக்கின்ற பொழுது மிகுந்த மகிழ்ச்சி அடைகிறேன். எனவே இந்த ஆசிரமம் இத்துணை ஆன்மாக்களோடு தொடர்பு கொண்டு உண்மையிலேயே வேதாந்த ஒரு உணர்வை ஊட்டி எல்லோருக்கும் ஆண்டவனை சொந்தமாக்கி இருக்கின்ற ஒரு அரும்பணியிலே முன்னேற்றம் கண்டு வருகிறது. ஒரு மண்டபம் போதாது, மெய்யன்பர்கள் வருகிறார்கள், இன்னொரு மண்டபமும் வேண்டும் என்று அடியெடுத்து வைக்கின்ற குழந்தையைப் போல இந்த ஆசிரமம் முன்னோக்கி வருகிறது. அதுக்கு மண்டபங்கள் உதவி செய்கின்றன. எளிமை எளிமையான முறையிலே அற்புதமான தனிமையான இடமாக அமைந்திருக்கின்ற இந்த இடத்திலே நீங்கள் எல்லாம் வந்து அந்த ஞான பயிற்சியை பெறுவதற்கு நம்முடைய குப்புதாஸ் சுவாமிகள் அவர்கள் மிகச் சிறப்பான சிரமமான காரியத்தை ஏற்றுக்கொண்டு செய்து வருகிறார்கள். அவர்கள் பணியை என்னை போன்றவர்கள் வாழ்த்துவதனால ஒரு நன்மை கிடைக்காது. ஏனென்றால் வாய்ப்பேச்சினால ஒண்ணுமே ஆக போறது கிடையாது, நல்லா தெரியும் எனக்கு. ஆசையராய் பாசம் விடாய் ஆன சிவை பூச பெண்ணாய் நெசமுடன் ஐந்தெழுத்தை நீ நினையாய் சீக்கி சிரமே தவிராய் திருமறைகள் ஓதாய் மனமே உனக்கு என்னவாய் என்று ஒருவர் கேட்கிறார். பேசிக்கொண்டே இருக்கலாம் அப்பா, நீ பேசுகிறாய் சரி, எதற்கு உனக்கு வாய், பேசி என்ன போகிறது என்று கேட்கிறார். இங்க இருக்கின்ற மெய்யன்பர்கள், மயில்சாமி போன்ற மெய்யன்பர்கள் இரவும் பகலும் அயராது இந்த விழா திறப்பு விழா திறப்பு விழாவை, இந்த மண்டப திறப்பு விழாவை மிக மாண்போடு கோலாகலமாக நடத்த வேண்டும் என்று அயராது உழைத்தார்கள். கண்ணில் படும் பொருளை காண்பது போல தன்னிலே படும் பரம்பொருளை காண்பதுதான் யோகம். அந்த யோகத்தை பயிற்றுவிப்பதற்கு, தவத்தை கற்றுக்கொள்வதற்கு தனிமை வேண்டும், குரு வேண்டும், வழிகள். ஒரு கருத்தை சொன்னார்கள். அவருடைய வாழ்க்கை வரலாற்றை எழுதுகின்ற பொறுப்பு எனக்கு இருப்பதனால அதை படித்த பொழுது எனக்கு ரொம்ப ஆச்சரியமாக இருந்தது.
பொருளாக இருக்கிறது. இந்த ஐம்புலன்களும் அடக்க வேண்டும். ஆனால் இந்த ஐம்பொருளையும் அடக்குவதற்கு ஆறாவது பேரறிவு ஒன்று வேண்டும். கண்ணன் ஆடுகின்றது. இந்த ஐம்புலனையும் அடக்கி எந்த எவனுடைய ஆன்மா எவனுடைய பேரறிவு ஆடுகிறதோ அங்குதான் ஆனந்தம் இருக்கும் என்று ஒரு ஆனந்தர் ஆரம்பிச்சிருவேன். எனக்கு இதை படிக்கின்ற பொழுது சாக்ரடீஸ் ஞானம் பெறுகின்ற போகின்றவர்களுக்கு ஒரு பரீட்சை வைப்பாராம். என்ன பரீட்சை என்றால், இவன் ஞானத்தை பெறுவதற்கு தகுதி உள்ளவனா, நீர்முகம் தன்னை காட்டு என்று சொல்லுவாராம். இவன் முகத்தை தண்ணீர் கொண்டு கொண்ட காட்ட சொல்லு என்று சொல்லுவாராம் சாக்ரடீஸ். அழைத்துக் கொண்டு போவார்களாம். அப்படி போகின்ற நூற்று உதாரணத்தை நம்முடைய குப்புசாமி சுவாமிகள் சொன்னார்கள் என்று சொன்னால், இதை படிக்கின்ற பொழுதுதான் நமக்கு உணர்வுகள் சிலிர்க்கின்றன. அதுபோல இந்த யான் எனது எனும் செருக்கு அறுப்பான் என்ற திருவள்ளுவர் கருத்தை அவர்கள் கற்றும் சிறப்பாக அவர் உள்ளம் மகிழ உளமலி இன்ப ஈத வேண்டும் என்பதற்கு செய்த இந்த பெருவிழாவிலே எளியையும் கலக்கச் செய்து வெற்றுரைகளை போற்றி வளர்க பல்கி தழைக்க என சொல்லி விடைபெறுகிறேன். வணக்கம், வணக்கம்.
நமது ஆசிரம வளர்ச்சிக்காக இந்த மூன்று மாத காலமாக இடைவிடாது பணியாற்றிய நமது சீடர் பி எஸ் மயில்சாமி அவர்களுக்கு சுந்தரசாமி அவர்கள் இந்த பொன்னாடையை போற்றுவார்.
அடுத்து இந்த விழா இந்த விழாவுக்கு முன்னிலை வகித்திருக்கும் ஏ ஜி ராதாகிருஷ்ணன் அவர்கள் ஒரு பத்து நிமிடம் பேசுமாறு நான் அழைக்கின்றேன். நமது ஏ ஜி ராதாகிருஷ்ணன் முத்தமிழ் சங்க தலைவர் நமது ஐயா அவர்களுக்கு நமது ஆசிரமத்தை அறிவித்தந்தவர்களை பொன்னாடை பொருத்துமாறு கேட்டுக்கொள்கிறேன்.